ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேரை பற்றி சொல்லுங்கள். உங்கள் பேர்
என் பேர் சின்னதுரை. நாங்கள் வந்து villar கிராமத்தில் வந்து பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அறிஞர் அண்ணா சுகலை சுகர் மில்லுக்கு நாங்கள் வந்து கரும்பு இங்கே விவசாயம் பண்ணி ச சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எந்த டிவிஷன் ஐயா? எந்த செக்ஷன்?
நாங்கள் வந்து தஞ்சாவூர் தஞ்சாவூர் கோ கோட்டாவில் வந்து தஞ்சாவூர். நாங்கள் villar டிவிஷனில் பயிர்.
ஓகே. இப்போ வந்து அகலப்பாரில் போட்டிருக்கீங்க.
ம்
உங்கள் எப்படி எவ்வளோ அகலம் வச்சு போட்டீங்க?
இது வந்து நாங்கள் நாலு அடி வச்சு போட்டிருக்கோம். டிராக்டரில் தான் போட்டோம். சார்.
டிராக்டர் டிராக்டர் அட்ஜஸ்ட் பண்ணலாம் கரெக்டாக மெஷர் பண்ணி தான் இது பண்ணீங்களா?
ஆ ரெண்டு வீலுக்கும் ரெண்டு வீல் கரெக்டாக நாங்கள் மெஷர் பண்ணி தான் போட்டிருக்கோம். வெஜ்ஜஸ் வந்து கரெக்டாக இது பண்ணி நாலு அடியில் வச்சு போட்டோம்.
நாலு அடி பாசனம். சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்களா?
சொட்டு நீர் கிடையாது.
சொட்டு நீர் பாசனம் போடல. ஓகே. இது வந்து அப்புறம் களை எடுக்கிறதுலாம் எப்படி எடுக்கிறீங்க?
களை எடுக்கிறது ஒரு டைம் மேனுவலாக எடுத்துருவோம்.
ம்.
ரெண்டாவது தடவை வந்து குபேட்டாவில் ஓட்டிட்டு அப்படியே அதிலேயே பார் கட்டிடுவோம்.
எத்தனை நாள் எடுப்பீங்க?
அது வந்து நாங்கள் மொதல் களை வந்து முப்பது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ளே எடுத்துருவோம்.
ஓகே.
அடுத்த களை வந்து கரெக்டாக மூ தொண்ணூறாவது நாளுக்குள்ளே நாங்கள் பா பார் கட்டிடுவோம்.
இது எந்த வண்டி? மினி டிராக்டர் வச்சு எடுத்தீங்களா இல்லை பவர் வீடரா?
இல்லை இல்லை குபேட்டா Kubota power weeder.
Power weeder. Power weeder வந்து உங்களுக்கு ஸ்பேஸ்லாம் கரெக்டாக மண் அணைக்கிறதுலாம் கரெக்டாக அணைச்சிடறாங்களா?
ஆ அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்.
எவ்வளோ வந்து வா வாங்குறாங்க?
அவங்க வந்து ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்களே வந்துடுவாங்க.
ப்ரைவேட்டாக வந்து பண்ணி விட்றாங்களா? ஓட்டி மண் அணைக்கிறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க.
ஆமாம், அவங்களே ஓட்டி அவங்களே அணைச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பாக்கி வ வர வாய்க்கால் மட்டும் நம்ம எடுத்து கட்டிக்கணும்.
இதுவே நீங்கள் ஆளை வச்சு அணைக்கிறப்ப எவ்வளோ கூலி ஆச்சு?
ஆள் வச்சு அணைச்சோம்னா ஆறாயிரரூவாலேருந்து ஏழாயிரரூவா இருக்கும்.
நாளும் அதேமாதிரி கூட வரும். அது அப்படி தானே?
ஆமாம், இது ஒரு நாளில் மூணு ஏக்கர் பிடிச்சிருவாங்க.
இது வந்து ஒரே நாளில் மூணு ஏக்கர் பிடிச்சிருவாங்க.
ஆ மூணு ஏக்கர் பிடிச்சி
இது கரும்பு வெட்டுறதுலாம் போன வருஷம் வெட்டுறது எப்படி அதெல்லாம் வச்சு வெட்டினீங்க? இயந்திரம் வச்சு தான்?
நாங்கள் இது நாள் வரைக்கும் இதில் மேனுவலாக தான் வெட்டிக்கிட்டு இருந்தோம். போன வருஷம் நான் வந்து இந்த சீடுக்கு போடல, மில்லுக்கு போட்டிருந்தேன்.
ஓ.
அப்போ வந்து மிஷின் வச்சு வெட்டினோம். எனக்கு எப்போதுமே மூ ரெண்டு மாதம் வெட்டும். நம்ம ஆனால் மூணே நாளில் வெட்டிட்டோம்.
இப்போ
மிஷினில் வெட்டின வச்சு மூணு நாளில் வெட்டிட்டோம். அதனால் இந்த வாட்டி விதை கரும்பையும் அதே மாதிரி நாங்கள் ஆல்ரெடி பயிலே போட்டோம்.
வெட்டுக்கூலி அதே மாதிரி ஆளை வச்சு வெட்டினா வெட்டுக்கூலிலாம் கூட போகும்.
ஆமாம், ஒவ்வொரு ரேட் வைஸ் அப்படியே ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும்.
ஆரம்பத்தில் கம்மியாகும், போது கூட
ஆனால் மிஷின்னா எங்களுக்கு கிராஜுவலாக எப்போ வெட்டினாலும் ஒரே ரேட்டு தான்.
வெட்டுக்கூலி ஒரே வெட்டுக்கூலி ஆகுது.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு நேரம் சிக்கனமாகுது. அதே மாதிரி அறிஞர் சர்க்கரையிலேருந்து கரும்பு போட்டு வெட்டி வர்றப்பையும் உங்களுக்கு வந்து ஒரே நாள் வந்துடும். பணம்
ஆமாம், எங்களுக்கு பேமெண்ட் வந்து அந்த ஒரு வாரம் வெட்டினா ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்துடும்.
மொத்த தொகையும் வந்துடும்.
ஆமாம்
இதில் வந்து திரும்பியும் லோன் போடுறதுக்கு மொத்தத்துக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆமாம்,
மிஷின் அறுவடைக்கெல்லாம் உங்களுக்கு ஏதுவாக இருக்குங்களா?
மிஷின் அறுவடை வந்து காய்ச்சலில் வெட்டினா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். அது வந்து உங்களுக்கு அது இல்லாமல் கரும்பு வெட்டின பிறகு கரும்பு கொளுத்தி விடுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அப்படி தானே?
இல்லை, கொளுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நாங்கள் தோகை அந்த கரும்பு முளைக்கிற இடத்துல மட்டும் அப்படியே தோகையை தள்ளி விட்டுட்டு உள்ளே விட்டுட்டோம்னா அப்படியே மடிச்சிடும்.
களையும் கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும்.
ஆ களை வந்து அவ்வளோதான் மண்டாது.
இந்த அகலப்பார் முறையில் நம்ம அறிஞர் சர்க்கரை மூலம் சர்க்கரை ஆலை மூலமாக உங்களுக்கு வந்து மானியம் வழங்கியிருக்கோம். இதை வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு இருக்குது.
ஆ
உங்களோட அதோட உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, ஊக்கப்படுத்துறது நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து எல்லோரும் அதை பின்பற்றி எங்கள் பின்னாடி எங்களை ஃபாலோ பண்ணி நிறையா பேர் வந்தாங்கன்னா இன்னும் ஆலைக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும்.
நம்ம அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலை மூலமாக கரும்பு உதவியாளர்கள், கரும்பு அலுவலர்கள் வந்து என்ஏடிபி இதன் மூலம் அகலப்பாருக்கு வழங்கக்கூடிய மானியத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்தாங்களா?
இல்லை, இப்போ ரீசெண்டாக தான் எங்களுக்கு சொன்னாங்க, இது மாதிரி இதுக்கு மானியம் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து சிட்டாடங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம்.
அதை வச்சு தான் அவங்க சொன்ன பிறகு அகலப்பாலில் போட்டு நல்லபடியாக அகலப்பாலில் சாவடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
அவங்க கரும்பு உதவியாளர், கரும்பு அலுவலர்களுக்கு வந்து உங்கள்கிட்ட தகவல் சொன்னதுனால அகலப்பாலில் போட்டு நல்லபடியாக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். கடந்த ரெண்டு ஆண்டாக நாங்கள் போட்டிருக்கோம். ஆனால் எங்களுக்கு அப்போல்லாம் சப்சிடி கொடுக்கல. ஆனால் இப்போ தான் கொடுத்து ஊக்கப்படுத்துகிறாங்க.
வழங்கல.
அது கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கமாக இருக்குது.
நன்றிங்க.
ம்.